ஆர்சிபி அணி, அதாவது பெங்களூர் அணி வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சியில பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 11 பேர் வந்து கூட்ட நெரிசல்ல வந்து செத்து போயிருக்காங்க. என்னன்னு விரிவா பார்க்கலாம். 18 வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பெங்களூர் அணி, அதாவது ஆர்சிபி அணி ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச்ல பார்த்தோம்னா இந்த வருஷம் தான் கப் அடிச்சிருக்காங்க. அதனுடைய வெற்றி கொண்டாட்ட விழா பார்த்தோம்னா பெங்களூர் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. அந்த ஸ்டேடியம் சின்ன ஸ்டேடியம், ஒரு 30,000 பேர் தான் அதிகபட்சம் இருக்கக்கூடிய ஸ்டேடியம். ஆனா அந்த ஸ்டேடியத்தை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் மக்கள் வந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் என்னாச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு கேட்ல வந்து இலவச பாஸ் தரேன்னு சொன்னதுனால கூட்டம் வந்து அதிகமானதுனால என்ன ஆயிட்டுன்னா கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 11 பேர் வந்து செத்து போயிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து உடுமலைப்பேட்டையில இருந்து காமாட்சி சொல்லிட்டு ஒரு பொண்ணு செத்து போயிருக்காங்க. இதே போல சம்பவம் தான் யூபியில கும்பமேளாவில 36 பேர் வந்து கூட்ட நெரிசல்ல இறந்து போனாங்க. அதே யூபியில போன வருஷம் பார்த்தோம்னா போலே பாபான்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் கூட்டம் நடத்தினா அதுல பாத்தீங்கன்னா 136 பேர் வந்து செத்து போனாங்க. தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு இந்தியாவில. அதே போல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து விமான சாகச நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா மெரினா கடற்கரையில 5 பேர் செத்து போனாங்க கூட்ட நெரிசல்ல. இப்போ கூட பார்த்தோம்னா புஷ்பா படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல ஒரு பையன் செத்து போனா கூட்ட நெரிசல்ல. தொடர்ந்து இது மாதிரி சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு இந்தியாவுல. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா சரியான திட்டமிடல் இல்லாத காரணம் தான். இருக்கக்கூடிய காவலாளிகள் வந்து அதை சரியா திட்டமிட்டு, காவல்துறையும் சரி திட்டமிட்டு அதை ஒழுங்கா வந்து அவங்கள வந்து வழிநடத்தணும். வழிநடத்தலைன்னா இந்த மாதிரி காரியங்கள் நடக்கதான் செய்யும். ஆர்சிபி முதல் நாள் தான் வின் பண்றாங்க. மறுநாளே பார்த்தோம்னா பெங்களூர்ல வந்து வெற்றி கொண்டாட்ட வைக்கிறாங்க. இது தவறான விஷயம். இதனால என்ன ஆகும்னா அதிக ரசிகர் வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பாஸ் வச்சிருந்து மக்களை ஒரு அளவான மக்களை மட்டும் உள்ள அளவு பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இலவச பாஸ் தரேன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றுறதுக்கு அப்புறம் தானே இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, இல்ல வந்திருக்க மாட்டாங்கல்ல. அதே போல பாத்தீங்கன்னா மக்களை கட்டுப்படுத்தல. அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி காவல்துறை சரி மக்களை வந்து சரியாக கட்டுப்படுத்தல. அதனாலதான் பாத்தீங்கன்னா அங்க வந்து இவ்வளவு உயிர்கள் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 11 பேர் செத்து போயிருக்காங்களே. இனிமேலாவது சரி இந்த மாதிரி சம்பவங்களை பார்த்து வந்து திருந்தணும், மக்கள் திருந்தணும். அதே போல இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இது சரியா திட்டமிட்டு இது மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், ஒழுங்கா மக்களை வந்து ஒழுங்குபடுத்தணும்.